அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Celerio ரெண்டாயிரத்தி பதினேழு Z D I top model diesel வண்டி. A C, power steering, power window, air bag, ஏபிஎஸோட வந்து ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ் இருபத்தஞ்சி கிடைக்கும். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு டீசல் வண்டி வேணும், அதுவும் நல்ல மைலேஜ் வண்டி வேணுன்றவங்க நேராக நம்ம ஆற்காடு பாலா கார்ஸ் வந்துருங்க. சூப்பரான வண்டி வந்தது, சிங்கிள் லேண்டு. ஏன்னா ஒரு ஓனர் ரொம்ப ரேர் கிடைக்காது. அதுவும் நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். மாருதி பிராண்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். டீசல் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போத்தி இன்டீரியர் அவுட்லுக்கு பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty five A R double two double one fancy நம்பருங்க, லக்கி நம்பர் இதெல்லாம். வண்டி பாருங்கள், ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. ஒரு தெள்ள தெளிவான சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நாலு டயரும் அருமையாக இருக்குது. பிரிட்ஜ்ஸ்டோன் டயரு பாருங்க. வண்டி வாட்டர் வாஷு, ஒரு ரப்பிங் பாலிஷ், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். எலிஃபென்ட் கிரே, நாலு டயருமே ஃபுல் பட்டனோட இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். நம்ம ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமருக்கு மட்டும். நிறைய பேர் வெளியூர்லேருந்து லோன் கேட்குறீங்க. வெளியூர் கஸ்டமருக்கு லோன் பண்ண முடியல. நீங்கள் உங்கள் அங்கே ஏன்னா லோன் பண்ண முடியல பண்ணிட்டு வந்துடுங்க. நமக்கு சேஃப்டிக்கு ஏர் பேக் வந்துடும். அதேமாரி கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட இருக்குது. வண்டி வாட்டர் வாஷு ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். A C, power steering, power window, air bag எல்லாமே வர டைப்பு. சைடு மிரர் கூட adjustment. Z D I top model Celerio diesel. ஒரு அஞ்சு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். வர சொல்ல உங்கள் I D proof, Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோவோட வந்தீங்கன்னா இந்த வண்டி பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு ரூபா ரெடி பண்ணிங்க, லோனை கூட போட்டு கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி மாருதி ஆல்டோ கே டென்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த ஒரு வண்டி வந்துருக்குது. இதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. டாடா ஜஸ்ட்டு ரெண்டு இருக்குது. எர்டிகா பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது. லோ பட்ஜெட்டில் இண்டிகாக்காரங்களும் இண்டிகாவும் இருக்குது. நிறைய வண்டிங்க ஐ இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்னும் வெளியே ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு மூணு ரூபா, ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.